மங்களம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நமः. ஓம் ஸ்ரீ.
दत्त्वा वार्षकलशास्त्रेण सम्प्रोक्षकपदमन्त्रेण भगवन्ते आधारशक्ते आनन्दाय धर्माय महाज्ञानाय महावैराग्य.
மோட்சமூலம் குரு கிருபா குருகடாட்சம் பரிபூர்ணம் குருகடாட்சம் பரிபூர்ணம் குருகடாட்சம் பரிபூர்ணம். ஸ்ரீ குருதேவ தத்த. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். இந்த நிகழ்ச்சி ஆத்தங்குடியில் இருக்கக்கூடிய நலன் தரும் சாய்பாபா இந்த ஒரு ஆலயத்திற்கு பாபா வந்து எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு என்ன போகிறதா இருந்தா கூட அவருடைய உத்தரவு இல்லாம நான் வரமாட்டேன். நான் பேசிக்கா நான் ஒரு ஆன்மீக எழுத்தாளர், நான் சொற்பொழிவாளர் கிடையாது. ஆனா வந்து பாபா என்னை பேச வச்சிருக்கார். நான் வந்து நிறைய மகான்களை பற்றி நிறைய ஆராய்ச்சி செய்து என்னுடைய வாழ்நாளில் கிட்டத்தட்ட 12 வருடங்களை செலவழிச்சு நிறைய நூல்கள் எழுதியிருக்கேன். அந்த நூல்கள் எல்லாமே இலவசமாக எல்லாருக்கும் வழங்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 32,000 நூல்கள் எல்லாருக்கும் இலவசமாக கொடுத்துருக்கேன். அதுல வந்து அதுவும் பெரிய அற்புதம் தான். பாபா வந்து இருந்து அவரே வந்து ஸ்பான்சர் பண்ணி அவரே வந்து அந்த புத்தகத்தை வெளியிடக்கூடிய ஒரு அற்புத வாய்ப்பையும் வந்து அடியனுக்கு வழங்கியிருக்கிறார். அப்படிப்பட்ட எனக்கு பாபாவுடைய உத்தரவு இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு எனக்கு பரிபூர்ணமா எனக்கு கிடைச்சது. அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, இங்க இருக்கிற சிட்டியில நகரத்துல ஆலயம் எடுப்பதற்கு எத்தனையோ பேர் தயாரா இருக்காங்க. அதற்கு உண்டான பல்வேறு காரணங்கள் இருக்கு. புகழ், பணம், செல்வாக்கு, வசதி, அந்தஸ்து எல்லாம் இருக்கு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்து இந்த கிராமத்திற்குள் ஒரு ஆலயத்தை அமைக்கணும், எல்லாரையும் வரவழைக்கணும், இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பாபாவுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னு நினைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அந்த ஒரு பெரிய விஷயத்தை வந்து இவங்க இந்த நகரத்தார், இவங்களும் நகரத்தார் தான். நகரத்தார்கள் வந்து ஆன்மீகத்தையும் மக்களையும் இணைக்கக்கூடிய மிகப்பெரிய பாலமா அன்றிலிருந்து ஆரம்பிச்சு இப்பொழுது வரை தொடர்ந்து வந்து நகரத்தார் செட்டியார்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். காசி முதல் கன்னியாகுமரி வரை நகரத்து செட்டியார்களுடைய ஒரு வந்து இறைப்பணி வேற யாராலுமே செய்ய முடியாத இறைப்பணியும் சமூக பணியும்.
அப்படி இந்த ஆலயத்தையும் சிங்கப்பூரில் இருந்து கொண்டு பாபாவுடைய உத்தரவின் பேரில் இவ்வளவு ஒரு பெரிய மல்டி மில்லியனர்ஸ் என்று சொல்லக்கூடியவங்க எல்லாம் கிடையாது அவங்க. ஆனாலும் இருந்தாலும் மனதால அவங்க மிகப்பெரிய பணக்காரர்கள் என்றுதான் நான் சொல்லுவேன். அந்த மனதால ஆத்மாவால பாபாவுக்கு ஒரு ஆலயம் எழுப்பணும்னு சொல்லி ரொம்ப அரும்பாடுபட்டு கஷ்டப்பட்டு இந்த ஒரு கோவிலை எழுப்பி எல்லாருடைய ஒத்துழைப்பும் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வந்து அவருக்கு உதவி செஞ்சிருக்காங்க. ஆனா அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு ஒரு உள்ளுணர்வு உந்தப்பட்டு பாபா செய்யணும்ன்றான் சொல்லிட்டு எந்த அளவு கஷ்டம் இருந்தாலும் நாங்க செஞ்சு முடிப்போம்னு இவ்வளவு பெரிய ஆலயத்தை இங்க எழுப்பியிருக்காங்க. இதற்கு உண்டான அன்னதானம் இன்னும் பல நிகழ்வுகளை இந்த சமுதாயத்தை ஒட்டி, இந்த மக்களை ஒட்டி, இந்த மக்களுக்காக செஞ்சு கொண்டு வராங்க. கிராமத்தில் செய்யக்கூடிய ஒரு சேவை மட்டும்தான் மிகப்பெரிய சேவையாக மகாத்மா காந்தியிலிருந்து ஆதி சங்கராச்சாரியாரிலிருந்து மகா பெரியவர் ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளிலிருந்து நம்முடைய சத்குரு ஷிரடி சாய்பாபா அமர்ந்ததும் ஒரு கிராமம் தான். அப்படி கிராமத்தில் செய்யக்கூடிய சேவை தான் மிகப்பெரிய சேவையாக அங்கீகரிக்கப்படுது. அப்படிப்பட்ட சேவையை வந்து இங்க செஞ்சுட்டு இருக்கிற நம்முடைய Anusha ஆச்சி, அவங்க அந்த ட்ரஸ்டீஸ், அவங்க எல்லாருக்கும் வந்து முதல்ல நான் தலைவணங்கி எல்லாருக்கும் ஒரு நமஸ்காரத்தை சொல்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு பாபாவுடைய இரண்டாவது வருஷாபிஷேக விழாவை இங்க வந்து நடத்தி கொடுப்பதற்காக இதனுடைய அந்த இணையதளம் மூலமாக எல்லோருக்கும் இதை கொண்டு போகக்கூடிய சேவையை செய்வதற்காக இங்க வந்திருக்கும் நகரத்தார் இங்கு நகரத்தார் டிவி அவர்களுக்கும் என்னுடைய வந்து பணிவான நமஸ்காரங்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு மகானை பத்தி எல்லா இடத்துக்கும் கொண்டு போகக்கூடியதுங்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணிய காரியம். அது மகான்களை பற்றி கேட்பதற்கும் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் ஏன் நினைப்பதற்குமே பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருந்தால் தான் அது நடக்கும். அந்த பூர்வ ஜென்ம புண்ணியம் செய்தவர்கள் நம்ம எல்லோரும் இங்கே ஒன்றாக பாபாவுடைய ஃபேமிலின்னு சொல்லுவோம், சாய் குடும்பமாக ஒன்றாக இணைந்து செய்திருக்கிறோம். சாய் பாபா ஒரு மாபெரும் சித்தர். சித்தர் என்று சொல்லும் பொழுது மதுரையை ஆரம்பித்து மானாமதுரை கோவிலிருந்து எல்லா இந்தியாவுடைய புராதன பண்டைய கோவில்களிலும் ஒரு சித்தருடைய ஜீவ சமாதி பீடம் இருக்கிறது. அந்த சித்தர்கள் தான் இறைவனுடைய அருளை நமக்கு வாங்கி தராங்க. அப்படிப்பட்ட சித்தருடைய ஜீவ பீடம், சித்தர் வந்து பாபாவா வந்து அற்புத சித்தராக இங்கே எழுந்தருளியிருக்கிறார். அவருடைய உத்தரவின் பேரில் தான் இந்த ஆலயம் எழுப்பப்பட்டது. உன்னருளாலே உந்தா அவனருளாலே அவன் தாழ் வணங்கின்னு சொன்னது போல அவருடைய அருள் பரிபூர்ணமாக இந்த இரண்டாவது வருஷாபிஷேக விழாவில் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நான் வந்து இறைவனை, எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். அதுவும் இன்னைக்கு சனி மகா பிரதோஷ நாள். இந்த பிரதோஷ நன்னாளில் பாபா சர்வேஸ்வரனாக, அதுவும் வந்து ஆத்தங்குடி அந்த ஈசனுடைய ஆலயத்திற்கு நேர் எதிர்ப்புறமாக அமைந்துள்ள இந்த ஆலயத்தில் மிகச் சிறப்பாக பாபாவும் சர்வேஸ்வரனாக இங்கு அமர்ந்து சனிமகா பிரதோஷத்தன்று எல்லா மக்களும் தன்னுடைய கைகளால் பாபாவிற்கு அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இங்க வந்து இந்த ஆலய நிர்வாகத்தார் வந்து வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து பாபாவினுடைய அருள் எல்லோருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க நாம் பிரார்த்தனை செய்கிறோம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஜூலை 10ஆம் தேதி குரு பூர்ணிமா அன்று காலையில் முற்றோதல் ஏற்பாடு செய்திருக்கோம். 9 மணிக்கு ஆரம்பம். மதிய அன்னதானமும் இங்கே நடைபெற இருக்கிறது. சாயந்தரம் சத்யநாராயண பூஜையும் மகா விளக்கு பூஜையும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அனைவரும் முன்னாடியே வந்து அலுவலகத்தை தொடர்பு கொண்டு பதிந்து கொள்ளணும்னு கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் சாய்ராம்.
சாய்ராம் அவர்கள் அருளிய மந்திரம், அந்த சாய்நாதருடைய மந்திரத்தை அருளியதே நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அந்த மந்திரத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். இப்ப ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு நமோ நமக. இன்னும் எல்லாரும் கொஞ்சம் சத்தமா, ஏன்னா பகவானுடைய நாமத்தை சொல்ல சொல்ல நம்முடைய உடல், உள்ளம், ஆத்மா எல்லாமே தூய்மை அடையும், எல்லாமே சுத்தமடையும். அதனால பகவானுடைய நாமத்தை சொல்லணும். கலியுகம் வந்து பகவானுடைய நாமத்துக்காகவே ஏற்படுத்தப்பட்டிருக்கு. பாக்கி உள்ள யுகங்கள் எல்லாம் யாகங்கள், யஜ்யங்கள், தியானம், தவம் எல்லாம் இருக்கு. கலியுகம் வந்து பகவானுடைய நாமத்தை மட்டும் சொல்வதாலேயே நமக்கு மோட்சம் கிடைக்கிறது அப்படின்னு எல்லா மகான்களும் சொல்லியிருக்காங்க. அதனால சத்தம் போட்டு நம்ம எவ்வளவோ பேரை திட்டுறோம் சத்தம் போட்டு, ஏன்னா எவ்வளவோ. அதனால தயவு செஞ்சு பகவானுடைய நாமத்தை சொல்லும் பொழுது மனசுக்குள்ள சொல்லாதீங்க, சத்தம் போட்டு சொல்லுங்க. அதுல எந்த விதமான கூச்சமும் நமக்கு தேவையில்லை. நம்முடைய கண்கள் பகவானை பார்ப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கு. நம்முடைய கைகள் பகவானுடைய நாமத்தை சொல்லி கொட்டுவதற்காக தரப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாய் பகவானுடைய நாமத்தை சொல்வதற்காக அளிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய புலன்கள் பகவானுக்காக நமக்கு வந்து சொல்வது பகவானுடைய புகழை பாடுவதற்காக இருக்கு. அதனால இதை கொண்டு பகவானை போற்றுவதற்கு நாம் வந்து மகான்களை போற்றுவதற்கும் நம்ம யோசிக்க கூடாது. கூச்சம் இல்லாம எல்லாரும் சத்தமா இதை சொல்லணும்னு நான் வேண்டிக்கிறேன். சரியா? ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ.
மத்தியில் வைத்தாய் ஸ்ரீ சாயி, சாய் சங்கர ஸ்ரீ.